இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். சலம் பூவொடு தூபமரம் தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உளத்தார் தலையில் பலி கொண்டுணர்வாய். உடலில் ஒரு சூளை தருள்வாய். அலைந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. மைதான் அரும்பி விதி விதித்து என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் மறுத்துன்னை போற்றி சய சய போற்றி போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் உன்னை கண்டு கொள்ளே. அன்னமாய் விசும்பு பரந்தயந்தேட அங்கனமே பெரிய நீ சிறிய என்னை ஆள விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்று நான் மறவேன். முன்ன நாள் அறியா ஒருவனாயிருவா முக்கண்ணா நாட்பெரும் தடந்தோள் கண்ணனே. தேனே அமுதே கங்கை கொண்ட சோழத்தரத்தானே. வானுலகம் மண்ணுலகம் வாழ மறைவாழ பான்மை தரு பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழிநாள் ஆனைமுகனை பரவி அஞ்சலி செய்விப்பான். பாதிமதி நதி போதுமணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு வழியாக முறஅருள் மாயனவன் திரு மருகோனே. காலன்னனையறு காமலுரு திரு காலில் வழிபட அருள்வாய்.
ஆதியனோடு தேவர் சுரலல நாளும் வகையுறு சிறை மீளா. ஆடு மயிலேறி ஆடு மயிலிலேறி அமரர்கள் சூழ வலவரும் நிலையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலற வாரிவ சுரவிட வேலை விடவல பெருமானே. சூரனுடலற வாரி சுவரிட வேலை விடவர பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நன்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேய்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு யுத்தத்தாலும் பல துன்பங்களாலும் வருத்தங்களாலும் பாடுபடும் மக்களை நினைத்து நானும் இந்த பாடலை பாடினேன். நன்றி, வணக்கம்.